வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். நவராத்திரி விழாவின் ஆறாம் நாளுக்கு உரிய இன்றைய வினா, பஞ்சாட்சரம் என்றால் என்ன? திருவைந்தெழுத்து என்பதைத்தான் வடமொழியில் பஞ்சாட்சரம் என்று கூறுகின்றார்கள். பஞ்ச என்றால் ஐந்து என்று பொருள். அக்ஷரம் என்றால் எழுத்து என்று பொருள். ஐந்து எழுத்துக்களை கொண்ட மந்திரச் சொல்தான் பஞ்சாட்சரம் அல்லது திருவைந்தெழுத்து என்று அழைக்கப்படுகின்றது. நமசிவய அல்லது சிவய நம என்ற இரண்டுமே பஞ்சாட்சர மந்திரம். சிவப்பரம்பொருளை வழிபடுபவர்களுக்கு உரிய மந்திரம் பஞ்சாட்சர மந்திரம். இந்த ஐந்தெழுத்து மந்திரத்தில் வருகின்ற ஒவ்வொரு எழுத்திற்கும் ஒரு பொருள் உண்டு. நமசிவய என்று கூறும்போது முதலில் வரும் நா என்ற எழுத்து திரோதான சக்தியை குறிக்கின்றது. திரோதானம் என்றால் மறைப்பு சக்தி என்று பொருள். இரண்டாம் எழுத்தான மா என்ற எழுத்து உயிரை பற்றி இருக்கும் மலங்களை அல்லது குற்றங்களை குறிக்கின்றது. உயிரை பற்றியுள்ள குற்றங்கள் மொத்தம் மூன்று. ஒன்று ஆணவம், இரண்டு கன்மம், மூன்று மாயை. மூன்றாவதாக வருகின்ற சி என்ற எழுத்து சிவத்தை குறிக்கின்றது. நான்காவதாக வருகின்ற வா என்ற எழுத்து சிவத்தின் அருளாற்றலான திருவருட்சக்தியை குறிக்கின்றது. இறுதியாக உள்ள ய என்ற எழுத்து உயிர்களை குறிக்கின்றது. நமசிவய என்று கூறும்போது மறைப்பும் மலங்களும் முதன்மைப்படுத்தப்படுகிறது. இந்த நமசிவய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து ஓதிவர உலகியல் போகங்களை சிவமும் சக்தியும் உயிர்களுக்கு வழங்கும். எப்போது உயிர்கள் உலக போகங்கள் மீதுள்ள பற்றை விட்டு நீங்குகின்றதோ அப்பொழுது சிவமும் சக்தியும் முதன்மைப்படுத்தப்பட்டு மறைப்பும் மலங்களும் பின்னுக்கு தள்ளப்படும். தற்போது நமசிவய என்ற மந்திரம் சிவய நம என்று மாற்றம் அடையும். சிவய நம என்று கூறும்போது உயிராகிய யா நடுவில் இருக்கும். தற்போது யா என்ற உயிருக்கு இரண்டு வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, தனக்கு பின்னே இருக்கும் மறைப்பாற்றலுக்கு ஆட்பட்டு மலங்களை சாரலாம். இரண்டு, தனக்கு முன்னே இருக்கும் வா என்ற திருவருள் துணையுடன் சிவத்தையும் சாரலாம். எதை சார்வது என்ற சுதந்திரம் உயிர்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. உயிர்களின் பக்குவ நிலைகளுக்கு ஏற்ப அது தன் சார்புத்தன்மையை வெளிப்படுத்தும். உயிர்களின் பக்குவ நிலை என்பது அந்த உயிரின் அகந்தையின் வலிமை எந்த அளவிற்கு தணிந்து இருக்கிறதை பொறுத்து மாறுபடும்.
ஒருவேளை உயிரானது அகந்தை நிலைகளான பெருமை, பொறாமை, இச்சைகளை தணித்து தன்முனைப்பற்ற வாழ்க்கையை வாழ பழகி இருந்தால் அந்த உயிர் திருவருள் துணையுடன் சிவத்தை சாரும். இல்லையென்றால் உயிர் மறைப்புக்கு ஆட்பட்டு மலங்களை சார்ந்து பிறவிச் சுழற்சிக்குள் பயணம் செய்து கொண்டே இருக்கும். அகந்தை முற்றாக தணிந்த உயிர்களுக்கு உரிய மந்திரம் சிவய சிவ என்ற மந்திரம். இங்கு யா என்ற உயிரின் முன்னும் பின்னும் வா என்ற திருவருள் இருப்பதை கவனியுங்கள். இது உயிருக்கு மிக மிக பாதுகாப்பான நிலை. இந்த நிலையில் உயிர் எந்த பக்கம் சார்ந்தாலும் திருவருள்தான் இருக்கும். எனவே திருவருள் கண்டிப்பாக உயிரை சிவத்திடம் கொண்டு சேர்த்துவிடும் என்பதில் ஐயமில்லை. எனவே உயிர்கள் சிவத்திடம் சென்று சேர திருவருள் என்ற சக்தியின் துணை மிக மிக அவசியம் என்று உணர்ந்து அகந்தையை தணித்து பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதி சக்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.